நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா madraskaaran. Madraskaaran பார்த்திங்கன்னா படத்தோடைய டைட்டில் பேர் தான் madraskaaran. ஆனால் நிறையா சீன்ஸ் வந்து புதுக்கோட்டையில் தான் எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நீல நிலவேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டிங் சாங் ஒன்று போயிட்டு இருந்தது. தெலுங்கு ஆக்டரு சத்யான்ற பேரில் நடிச்சிருக்காரு. மற்றபடி கலையரசன், ஐஸ்வர்யா தத்தா, இன்னும் கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருப்பார். அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு கிராமத்துக்கு வந்து இங்கே மேரேஜ் பண்ணலான்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ சொந்த கிராமத்தில் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுவார். கல்யாணத்துக்கு முதல் நாள் அன்றைக்கி வந்து இவர் ரூம் எடுத்திருப்பாங்க பெண் வீட்டிலேருந்து. இவர் வந்து கார் எடுத்துகிட்டு போவார். கார் எடுத்துகிட்டு பார்க்க போகும்போது அப்பவும் கல்யாணத்துக்கு முதல் நாள் எங்கேயும் போக வேணாம்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க. இவர் கார் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு கர்ப்பிணி பொண்ணை ஆக்சிடென்ட் பண்ணிருவார். அவங்க தான் ஐஸ்வர்யா தத்தா, கலையரசனோட ஒய்ஃபு. ஸோ பெரிய கூட்டம் கூடிட்டோம். ஹாஸ்பிட்டலில் வந்து அதை அட்மிட் பண்ணியிருப்பாங்க அந்த பொண்ணை. ஸோ அந்த குழந்தையோட கண்டிஷன் சீரியஸாக இருக்கும். ஸோ அதை வச்சு அங்கே இருக்கிறவங்க வந்து கலையரசன் சைட்லேருந்து பணம் கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோ வந்து தான் தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலை இவர் வந்து ஒரு 2 வருஷம் ஜெயிலில் போட்டுருவாங்க. அதனால் இவருடைய மேரேஜும் நின்றுடும், ப்ளஸ் வந்து லைஃப்பும் ஒரு மாதிரி டேர்ன் ஆகி போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் வந்து இவருக்கு அப்பா வருவார், அவரும் இறந்துருவார். ஸோ லைஃப்பில் ஒன்றுமே பிடிப்பு இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கும் ஸ்டோரி. திரும்ப அந்த ஊருக்கு வந்து பார்க்கும்போது அந்த நர்ஸு ஒருத்தவங்களை சந்திப்பார் இவர் ஹீரோ. அந்த நர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தை இறந்ததுக்கு காரணம் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக ப்ரீஃபாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது, இப்போ கலையரசனுக்கு வந்து ஆப்போசிட் டீம் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு மர்டர் பண்ணியிருப்பார். அந்த டீம் வந்து கலையரசனை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. ஸோ அதில் ஸ்டோரி ப்ரீஃப் ஆகி ஹீரோவுக்கும் அந்த டீமுக்கும் ஃபைட் நடக்கும். ஸோ இது ஸ்டோரி வந்து கொஞ்சம் ஒரு ஃபைட்டான நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். ஒரு ஆக்சிடென்ட் பண்ணால் அதனுடைய சீரியஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து விஷுவலாக காமிச்சிருப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு கார் ஆக்சிடென்ட் பண்ணுறவங்க, ஒரு கிராமத்தில் போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போகிறவங்க, அந்த மாதிரி விஷயத்த. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஹீரோவோட ஃபேமிலியும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கருணாஸும் இதில் ஒரு நல்ல கேரக்டராக நடிச்சிருப்பார். அதாவது அந்த ஹீரோவுக்கு மாமாவாக வருவார். கலையரசன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவாக காமிப்பாங்க. பட் படம் போகும்போது, படம் நகரும்போது அவர் வந்து ஒரு பாசிட்டிவான ஆளுன்றது இந்த படத்தில் தெரியும். அவருடைய கேரக்டர் நல்லா ஸ்ட்ராங்கான கேரக்டராக இருக்கும். இந்த படம் பார்த்திங்கன்னா ஆஹாவில் ஸ்ட்ரீம் ஆகிட்டுருக்கு. இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான், இருந்தாலும் ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். ஒன்ஸ் வாட்சபிள் மூவி, ஒரு டைம் பார்க்கலாம். Okay, thank you.